ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தேர்தலுக்கு தேர்தல் புதுப்புது உத்திகளை கண்டுபிடித்து ஓட்டுகளை குவிக்கும் திமுக அடுத்த ஆண்டு நடக்க இருக்கும் சட்டசபை தேர்தலுக்கு அபாரமான திட்டத்தை தயாரித்துள்ளது. மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரையுள்ள கட்சி நிர்வாகிகள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் நடக்கும் காது குத்து, மஞ்சள் நீராட்டு, திருமணம் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கட்டாயம் ஆஜராகி வாழ்த்து தெரிவித்து கை நிறைய மொய் எழுதுமாறு திமுக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. எழுத்து மூலமாக அல்லாமல் வாய்மொழியாகவே மேலிருந்து கீழ் வரை இந்த அறிவுரை பகிரப்பட்டுள்ளது. நிர்வாகிகள் அவ்வாறு பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் குறித்த முழு விவரங்களையும் உடனுக்குடன் மேலிடத்துக்கு தெரிவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மதிப்பெண் வழங்கப்பட்டு அவர்களுக்கு மரியாதை செய்யப்படும் என்று மேலிட நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். புதுமையான இந்த ஏற்பாடு சென்னையில் உடனடியாக அமலுக்கு வந்துவிட்டது. துணை முதல்வர் உதயநிதியின் தொகுதியில் அடங்கிய சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி பகுதிகளில் வசிப்போர் தங்கள் வீடுகளில் நடத்திய சுப நிகழ்ச்சிகளில் லோக்கல் திமுக நிர்வாகிகள் பங்கேற்று வாழ்த்தியதையும் கணிசமான மொய் எழுதியதையும் பார்த்து இன்ப அதிர்ச்சியில் மூழ்கினர். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், வந்திருந்த உடன்பிறப்புகள் எல்லாரும் அழையா விருந்தாளிகள். அதைக்கூட பொருட்படுத்தாமல் ஆளும் கட்சி நிர்வாகிகள் தடபுடலாக வந்திருந்து வாழ்த்தியதை வீட்டுக்காரர்கள் பெருமை பொங்க சொல்லி மகிழ்கின்றனர். மொய்க்கவரில் எவ்வளவு தொகை இருந்தது என்பதை பற்றி மட்டும் எவரும் மூச்சுவிடவில்லை. விஷயம் தீயாக பரவியதால் வீட்டில் விசேஷம் நடத்த இருப்பவர்கள் அவசரமாக உள்ளூர் திமுக புள்ளிகள் குறித்து தகவல் சேகரிக்க துவங்கியுள்ளனர். இந்த ஏற்பாடு யாருடைய மூளையில் உதித்ததென்பதை அறிய அறிவாலயத்தில் விசாரித்தபோது ஒவ்வொரு பூத்திலும் அறுபது சதவீதத்துக்கும் குறையாமல் ஓட்டுகளை பெறும் வகையில் மொய் எழுதும் திட்டம் தீட்டப்பட்டதாக அவர்கள் கூறினர். விசேஷ வீடுதான் என்றில்லாமல் விபத்து போன்ற கஷ்டங்களால் பாதிக்கப்படும் குடும்பங்களுக்கும் நிதியுதவி செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டு சேகரிப்பில் திமுக அடுத்த லெவலுக்கு செல்வதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சு எழுந்துள்ளது.